ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் யாருன்னு தெரியுதா? நான் தான் Nadi nine one four seven YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டாவது, யூடியூப்பில் எனக்கு நிறைய பேர் மெம்பர்ஷிப் பண்ணுறீங்க, சூப்பர் ஸ்டார் பண்ணுறீங்க, எல்லாருக்கும் எனக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறீங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஆமாம், ரொம்ப நன்றி. அவங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, நான் லைவ் போடும்போது நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, த அக்கா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆமாம், யாராவது என்னை திட்டினா கூடி யார் எங்கள் அக்காவை பேசுறது அப்படின்னு சொல்கிறீங்க. எனக்கு நான் உண்மையிலேயே யூடியூப்பில் வந்ததுக்கு யூடியூப்க்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா யூடியூப்க்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு நிறைய சொந்த பந்தங்கள் எல்லாம் கிடச்சிருக்கு. ஆமாம், குறிப்பாக எனக்கு ஒரு எனக்கு நிழலாக இருக்கிறது என்னோடய தங்கச்சி. தங்கச்சி பேரை சொல்லலை. ஆமாம், எதாக இருந்தாலும் எனக்கு அவள் சப்போர்ட் பண்ணுறா. அதில் கூடி எனக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இருந்தாலும் இத்தனை வருஷமாக நான் யூடியூப்பில் இருக்கிறேன். என் கூட தொடர்ந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு கடைசி வரைக்கும் இருப்பேன் அப்படி இப்படின்னு வர்றாங்க. சில பேர் போயிடுறாங்க, ஏதோ ஒரு காரணத்தால் சண்டை போட்டுக்கிட்டு இப்படி இப்படின்னு போயிடுறாங்க. ஆனால் எவ்வளோ சண்டை வந்தாலும் வம்பு வந்தாலும் எனக்கு கூடயே நிழலாக இருக்கிறது என் தங்கச்சிக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஆமாம், தொடர்ந்து நிறைய பேர் மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்காங்க, சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் என்னை பற்றி நான் சொல்லணும்னா, நான் வந்து லவ் மேரேஜெல்லாம் கிடையாது. வீட்டில் அப்பா அம்மா பார்த்து எனக்கு வச்ச அப்பா அம்மா சொன்ன மாப்பிள்ளையை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறேன். ஆமாம், அவரை பற்றி எந்த குறையும் கிடையாது. ஒரு பாப்பா ரொம்ப சந்தோஷமாக ஓடிக்கிட்டு இருக்கு, நல்லா இருக்கிறேன். ஆமாம், அவர் கூலி வேலை தான் செய்கிறாரு. செஞ்சாலும் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக எந்த கவலையும் இல்லை, ஜாலியாக இருக்கிறேன். ரெண்டாவது, ல இந்த லைவ் போடும்போது என்ன ஆகுதுன்னா, பசங்கள்லாம் வராங்க. ஒரு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு பசங்கள்லாம் வராங்க. ஏதாவது ஒரு கேர்ள்ஸ் பேர் வந்துருச்சுன்னா டக்குன்னு அவங்க பின்னாடி பேசிக்கிட்டே போகிறது, லவ் பண்ணுறேங்கிறது, இன்ஸ்டா ஐடி கொடு, அது கொடு, இது கொடு அப்படின்னு சொல்லிக்கிறது. அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள்ட்ட பேசிக்கிறாங்க. தயவு செய்து அதை யாரும் நம்பாதீங்க. உண்மையான அவங்க கேர்ள்ஸா இல்லை பசங்களே என்ன பண்ணுறாங்கன்னா, கேர்ள்ஸ் பேரை வச்சுக்கிட்டு வந்து கலாய்க்கிறேங்கிற பேரில் வந்து ஃபன் பண்ணுறேன்ற பேரில் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து யாரும் நம்பாதீங்க. ஆமாம், ஐயோ ஏமாற்றிட்டாங்களே. வீட்டில் பார்க்க லவ் பண்ணுறீங்களா, உங்கள் பக்கத்தில் பண்ணுங்க, நான் அது வேணான்னு சொல்லலை. லவ் பண்ணுறீங்களா, வீட்டில் அம்மா அப்பாட்ட சொல்லுங்கள். அவங்களுக்கு சரியாக வருமா, அவங்க குடும்பத்துக்கு சரியாக வருமா, கல்யாணம் பண்ண பின்னாடி நல்லா இருப்போமா அப்படின்னு நல்லா யோசித்து ஒரு முடிவு எடுத்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஆமாம், லவ் பண்ணுறீங்க, அதை பற்றி நான் எந்த தப்பும் சொல்லலை. பண்ணும்போதே அவங்கள பற்றி அவங்க கேரக்டர் என்ன அப்படின்னு தெரியும். தெரிஞ்சு பாருங்கள், ஒத்து வருதா என்ன, நம்ம கடைசி வரைக்கும் கரெக்டாக வருவாங்களான்னு. அப்புறம் கல்யாணம் பண்ணிடுறீங்க லவ் பண்ணி. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் உடனே போய் பண்ண பாரு, இதை பண்ண பாரு, அதை பண்ண பாரு, ரொம்ப சண்டை போட்டு நிறைய சண்டையெல்லாம் வருது. குடும்பம்னா சண்டை இருக்க தான் செய்யும். அதுக்குன்னு ஏன் சண்டை போடாமலாம் இருக்க முடியாதா? குடும்பம்னா சண்டை இருக்க தான் செய்யும். இந்த டைலாக்கை நிறையா பேர் சொல்கிறாங்க. குடும்பம்னா சண்டை தான் இருக்கும், புருஷன் பொண்டாட்டின்னா சண்டை தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சண்டை இல்லாமல் இருக்கக்கூடாதா? இருக்கலாம். கணவன் பேசும்போது பொண்டாட்டி அமைதியாக இருக்கணும், மனைவி பேசும்போது கணவன் அமைதியாக இருக்கணும். ஆமாம், அந்த மாதிரி இருந்தால் சண்டைக்கே வேலை இல்லை, சண்டை அப்படியே முடிஞ்சு போயிடும். ஆமாம். ரெண்டாவது, நம்ம லைவில் வந்து இந்த மாதிரி லவ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொன்னால் தயவுசெய்து யாரும் நம்பி ஏமாறாதீங்க. எதாக இருந்தாலும் நேரில் பார்த்துக்கோங்க. லவ் பண்ணால் வீட்டில் அம்மா அப்பாவை சம்மதம் வாங்கி கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க வந்து உங்களை பெற்று வளர்த்து கஷ்டப்பட்டு நீங்கள் அவங்களுக்கு கேட்காம விட்டுட்டு அவங்க போயிருங்க, அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்னு தான் கஷ்டப்படும்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நான் அந்த இடத்துல இருந்து தான் வந்திருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அம்மா அப்பாவுக்கு நல்ல பிள்ளையா, அப்பா அம்மா சொன்ன மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக நல்லா இருக்கிறேன், ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு. அதே மாதிரி அப்பா அம்மா பார்த்து வச்சு கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க, அதுவும் நான் குறை சொல்லலை. அதே மாதிரி லவ் பண்ணி கஷ்ட குடும்பத்துக்குள்ளே ஒத்து வராமல் சண்டை போடுறவங்களும் இருக்கிறாங்க. அதெல்லாம் க கடவுள் எழுதுன எழுத்து தான், அது பிரகாரம் தான் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் எப்படி குடும்பம் பண்ணணும் எப்படி என்னன்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வாழுங்க. ஆமாம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். நான் வந்து இப்போ இருக்கிறது வாடகை வீடு தான். ஆமாம், சொ சொந்த வீடு ஒரு எங்கள் பேரில் இல்லை, அது இன்னொருத்தவங்க பேரில் இருக்குது. இருந்தாலும் அந்த வீடு வந்து கொஞ்சம் சரியில்லை. அதனால் வாடகை சரியில்லைன்னா வீடு கீத்து வீடு தான், ஒழுகுது போகுது. ஆனால் அந்த வீடை கட்டணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. பண உதவி இல்லை. நான் எப்படி லோன் வாங்கி கட்டலாம் அப்படின்னு பார்த்தாலும் லோனை கட்டுறதுக்கு நம்மளுக்கு இது இல்லை. ஏன்னா இவர் வந்து ஒரு பெயிண்ட்ரு தான் எங்கள் வீட்டுக்காரரு. அதில் கொண்டு வர சம்பளத்தில் தான் வச்சு குடும்பம் பண்ணணும், பாப்பாவை படிக்க வைக்கணும், எல்லாம் பண்ணணும். ஆமாம், அப்படிங்கும்போது வீடு கட்டுறதுக்கு இது பண்ண கவர்மெண்ட்லேருந்து கட்டித்தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட்லேருந்து அப்ளை பண்ணால் அது பண்ணால் நீங்கள் நாற்பதாயிரம் கொடுக்கணும் அப்படி இப்படிங்கிறாங்க. இந்தாங்கிறாங்க அந்தாங்கிறாங்க. அதையும் கட்டி கொடுத்ததில்ல. அப்படியே கட்ட ஆரம்பித்தாலும் அந்த வீட்டை அப்படியே போட்டுடுறாங்க. ஆரம்பிச்சிடுறாங்க, கட்டி மூணு வருஷம் நாலு வருஷம் அப்படியெல்லாம் போட்டுடுறாங்க. ஆமாம், ஓகே. நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வீட்டில் அம்மா அப்பா சொல்கிறத கேளுங்க. ஆமாம், அம்மா இந்த லைவில் வந்து ஃபேக் ஐடியெல்லாம் நிறையா வருது போகுது. அதெல்லாம் நம்பி தயவு செய்து ஏமாறாதீங்க. லவ் பண்ணுறேன்னு சொல்லி மனசை பறி கொடுத்துட்டேன், ஐயோ அம்மான்னு கஷ்டப்படாதீங்க, சாக போகிறேன் அந்த முடிவெல்லாம் தயவு செய்து எடுக்காதீங்க. லைவுக்கு வரீங்களா, ஜாலியாக ஃபன்னாக பேசுங்க, எல்லோரும் ஃப்ரெண்டாக பேசுங்க, ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. தயவுசெய்து பேட் கமெண்ட்லாம் பேசாதீங்க. ஆமாம், நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம்லாம் நீங்கள் தான். மேலும் மேலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாம், உங்கள் சப்போர்ட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நான் மேலும் மேலும் வர முடியும். நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம். ஆமாம். அப்புறம் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டீங்க, என்ன பண்ணுறீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரரு வேலைக்கு போயிட்டார். பாப்பாவும் ஸ்கூலுக்கு போயிட்டா, நான் மட்டும்தான் இருக்கேன். எனக்கு வந்து முன்னெல்லாம் நான் வந்து லைவ் யூடியூப்புக்கெலாம் வராததுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன்னா, வேலைக்கெல்லாம் போயிடுவாங்க, நான் பாட்டுக்கு தூங்கிட்டு இருப்பேன். போர் அடிக்கும், எரிச்சலாக இருக்கும். யாருக்கிட்டையும் ஃபோன்லாம் பேச மாட்டேன், இது பண்ண மாட்டேன். ஆமாம், இப்போ நான் யூடியூப்புக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு போர் அடிச்சிச்சுன்னா உடனே லைவை போட்டு நிறைய அண்ணன் தம்பி தங்கச்சிங்க வராங்க, அவங்கள்ட்டலாம் பேசிக்கிட்டு என் பொழுது இப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது. ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். ஓகே, பாய். ஏதோ எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, நான் சொல்லிட்டேன். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆமாம், என்னை மேலும் மேலும் வளர்றதுக்கு நீங்கள் தான் காரணம். எனக்கும் நீங்கள் உங்களால் முடிஞ்சால் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள். சூப்பர் ஸ்டார் பண்ணலாம், மெம்பர்ஷிப் பண்ணலாம். ஓகே, ஹாய், பாய். தங்கச்சிக்கும், என்னோட நிழலாக இருக்கிற என் தங்கச்சிக்கும் வணக்கம், நன்றி. ஓகே, பாய்.